வணக்கம் சொந்தங்களே, உங்களுக்கு வந்து நான் சத்து மாவு கஞ்சி எப்படி காசுறதுன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்து அது சரியாக வந்து ரெக்கார்ட் ஆகாததுனால உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண முடியாது போயிடுச்சு. அதனால் இப்போ வந்து மீண்டும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்கிட்ட பொருள் இல்லை, ஏன்னா நான் மாவெல்லாம் அரைச்சி ஆயிடுச்சு. அதனால எனக்கு என்னென்ன ஞாபகம் இருக்குதோ ஞாபகம் இருக்கிற வரைக்கும் இப்போ சொல்கிறேன். ஞாபகம் இல்லாதது நான் உங்களுக்கு வந்து நான் கமெண்டில் சொல்கிறேன். நீங்கள் அதை பார்த்து வாங்கி அரைச்சிக்கோங்கம்மா. நான் செய்முறையை சொல்கிறேம்மா. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டு கஞ்சி செலவுக்குன்னு கேட்டோம்னாவே எல்லா பொருளுமே கொடுப்பாங்க. ஆனால் அவங்களும் ஒரு சில பொருள்கள் விட்டுறாங்க, நம்மளா தான் கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன், என்னென்ன வாங்கிட்டு வந்து வாங்கி அது வறுத்துட்டு கஞ்சி செஞ்சேன், அது மாவு அரைச்சி வச்சிருக்கிறேன்றதை சொல்கிறேன். திக்கி திக்கி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் உடம்புக்கு முடியல, உங்ககிட்ட சொல்லிட்டேனே அப்படின்றதுனால. பாருங்க, யூடியூப் வீடியோவே எங்கள் மருமகளை வச்சு தான் பேசியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வரும், ரெண்டாவது வீடியோ யூடியூப் வீடியோ வரும். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் என்னால் சுத்தமாக முடியலன்றதுனால எங்கள் மருமக தான் வந்து உக்காந்து பேசியிருக்குது. அதில் என்னென்ன யூடியூப்க்கு வரணுன்ட்டு அதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ தான் வரும், ரெண்டாவது தான் அந்த வீடியோ வரும். மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பரிசி, சிவப்பரிசி, சோளம், கம்பு, கேவுரு, கோதுமை, கருப்பு மூக்கடலை, நிலக்கடலை, கடலை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் வாசனைக்கு, இன்னும் அது என்ன சிறு அரிசி பேர்லாம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரலை. இப்போயே 14 ஐட்டம் வந்துடுச்சு போல இருக்குது. அவுள், சிகப்பு அவுள் தான் எல்லாமே. இதெல்லாம் நான் கேட்டு வாங்குவேன், ஞாபகம் இல்லாததெல்லாம் கேட்டு வாங்குவேன். அவங்க வந்து ஒரு சிலது மட்டும்தான் கொடுப்பாங்க. நான் வந்து இதெல்லாம் கேட்டு வாங்குவேன் அவங்க கிட்டன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஒரு சிலது ஞாபகம் இருக்கிறத வந்து ஞாபகம் இருக்கிற வரைக்கும் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஞாபகம் வந்தது இன்னும் மீண்டும் வந்து உங்களுக்கு கமெண்ட்ல சொல்கிறேன். என்னென்ன உங்களுக்கு கஞ்சி அரைக்கணும், கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ட்டு. இது இப்படியெல்லாம் செய்யணுமா, நீங்கள் செஞ்சு கூட வீட்லேயே செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இதெல்லாம் ஒன்றும் இல்லை. வாங்கின்னு வந்து அதெல்லாம் வறுத்து பக்குவமாக வறுக்கிறதுல தான் இருக்குது. டீச்சர் கூட டீச்சர்கிட்ட கஞ்சி நல்லா அந்த மாவு வந்து சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு நல்லா பக்குவமாக ஒரு பொன் வரவுல அந்த வாசனை வரும். அந்த வாசம் வரும்போது அந்த அரிசியெல்லாம் தீயாத மாதிரி நம்ம இது பண்ணிக்கணும். வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து பக்குவமாக வறுத்து நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுக்கலாம். இன்னும் மிச்சம் ஒரு 2-3 பொருள் இருக்குது, ஞாபகம் வந்தோன்னா நான் உங்களுக்கு கமெண்டில் சொல்கிறேன். இதாம்மா நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதெல்லாம் வாங்கின்னு வந்து பக்குவமாக ஃபஸ்ட்டில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வைங்க. கடாய் சூடு ஏறுற வரலும். கடாய் சூடு ஏறி ஒரு பொருள் ரெண்டு பொருள் வறுத்த உடனே சிம்மில் வச்சுக்கோங்க கடாயை. அது கொஞ்சம் சூடு கம்மியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் ஒரே முட்டை ஃபாஸ்ட்டாகவும் வச்சிடாதீங்க, ஒரே முட்டை சிம்மாவும் வச்சிடாதீங்க. ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் கடாயை சூடு இறங்குதுன்னா அந்த நேரத்தில் அந்த மாதிரிலாம் வச்சு வறுத்து செஞ்சுக்கோங்க. அதெல்லாம் வறுத்து நல்லா கொஞ்சம் சில்லுன்னு ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்லேயே நம்ம சுத்தப்படுத்திட்டு தான் நம்ம வறுப்போம். இன்னொரு முறையும் க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி புடச்சி எடுத்துன்னு போயிட்டு அரைச்சின்னு வந்துடுங்க. பெரிய குடும்பமாக இருந்தாக்கா 100 கிராம் எல்லாமே 100 100 கிராம் வாங்கினீங்கன்னாவே 2 கிலோ வந்துடும். அதுவே 2, 2.5 கிலோக்கு வந்துடும். ஒரு 3 மாதம் வரைக்கும் அதை யூஸ் பண்ணலாம். மெயினாக வந்து காற்று போகக்கூடாது, காற்று போகாத யூஸ் பண்ணணும். குழந்தைங்க ஒரு 1.5 வயசு குழந்தைன்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டு கஞ்சி காய்ச்சி கொஞ்சமாக உப்பு போட்டு காய்ச்சி கொடுக்கலாம். அதே நம்ம பெரியவங்களும் குடிக்கலாம். ஹெல்த்துக்கு இப்போ பெரியவங்க வரலுமே குடிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஹெல்த்துக்கு குடிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன், ஒரு டம்ளருக்கு 2 ஸ்பூன். இன்னும் எத்தனை பேர் இருக்கிறோமோ அவங்களுக்கு அத்தனை அத்தனை ஸ்பூன் போட்டு நம்ம ஒரு முறை காய்ச்சணும்னாவே அந்த பக்குவம் வந்துடும். அப்படி செய்யலாம். எந்த காரணத்துக்கு ஒன்றும் அந்த மாவு வந்து காற்று போகாத போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும், அதுதான் மெயின். இல்லைன்னா வண்டு உழுந்துடும் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சொல்லியிருக்கிறோம்மா. இன்னும் ஒரு 2-3 பொருள் ஞாபகம் வர்றது நான் உங்களுக்கு கமெண்ட்ல சொல்கிறேன். இன்னும் ஒரு 2-3 பொருள் தான், எப்படியும் ஒரு 17 18 பொருள் நான் அதில் சேர்க்குவேன். கொஞ்சம் பொருள் தான் சொல்லியிருக்கேன், ஒரு 4-5 பொருள் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல எனக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்ல கூட சொல்கிறேன். அவ்வளோதாம்மா, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டோ அதெல்லாம் வாங்கி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கொஞ்சம் உடம்பு முடியலம்மா, திருப்பி அதான் சொல்கிறேன், மூச்சு வாங்குற மாதிரி பேசுகிறேன், தெளிவாக பேச முடியல. நம்ம சொல்லிட்டுமே நீங்கள் எதுவும் நினச்சிடக்கூடாது, நம்ம சொந்தங்கள்லாம் வந்து எதுவும் நினச்சிடக்கூடாது, இவங்க சும்மா வீடியோக்கு தான் சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. உண்மையிலேயே எனக்கு 3 நாளாக உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து சரி இதையும் பேசினேன். இப்போ ஒரு எங்கள் மருமகளை வச்சு தான் நான் அந்த யூடியூப் வீடியோவும் பேசியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயே தெரிஞ்சுக்குவீங்க. சும்மா தான் ஒரு 2 வார்த்தை தான் பேசினேன், பக்கத்தில் தான் உக்காந்து மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. சரி, ரொம்ப நாளைக்கும் விடக்கூடாது இல்லையா, அதனால தான்மா நான் இன்னைக்கு இந்த வீடியோவை எடுத்துன்னுக்கிறேன். சரிம்மா, இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்மா. டாட்டா.